என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி பத்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு நீ மண்ணாயிருக்கிறாய். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு முதல் இருபத்தி நான்கு வரை. நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். ஆதியாகமம் மூன்று பத்தொன்பது. நீ மண்ணாயிருக்கிறாய். தேவன் மனிதனை மண்ணினாலே உருவாக்கினாலும் தன் சாயலிலே உருவாக்கினார். அவன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை உருவாக்கி கொடுத்தார். தான் படைத்த உயிரினங்கள் அத்தனையையும் அவனிடத்திற்கு கொண்டு வந்து அவற்றிற்கு பேரிடும் உரிமையை கொடுத்தார். அவை அனைத்தையும் ஆண்டு கொள்ளும் அதிகாரத்தையும் கொடுத்தார். ஐயகோ, மனிதன் தேவன் கொடுத்த ஒரே ஒரு கட்டளையை மீறி சாபத்துக்கு உள்ளாகிவிட்டான். மண்ணினால் உருவாக்கப்பட்டவன் மண்ணுக்கு திரும்பி போகிறான். இதமான ஏதேன் தோட்டம், கூடவே உலாவி அளவளாகிற அன்பான தேவன், சாவாமை இல்லாது நித்திய நித்தியமாய் படைத்தவரோடு வாழும் இனிய வாழ்வு. குறையொன்றும் இல்லை இறைவா என்று நிம்மதியாய் வாழ வேண்டியவன் கீழ்ப்படியாமையினால் துரத்தி அடிக்கப்படுகிறான். மண்ணுக்கு திரும்புகிறான். அந்த மண்ணோ சபிக்கப்பட்டது. முள்ளும் குறுக்கும் முளைப்பிப்பது, வருத்தப்படாமல் பலனை கொடாதது. முகத்தின் வேர்வை சிந்த உழைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலை. ஏவாளுக்கோ பிள்ளை பேற்று வேதனை. ஆதாம் ஆள இவள் கீழ்ப்படியும் நிலை. ஒருவேளை அவள் அந்த பாம்பின் சொற்படி கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனியை உண்ணாதிருந்திருந்தால் குடும்ப வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் அவள் கை ஓங்கி சமத்துவம் இருந்திருக்கலாம். இன்றோ எல்லா துறைகளிலும் பெண் அடிமைத்தனம் அவளை அழுத்துகிறது. சில பெண்கள் படித்து பட்டம் பெற்று அதிகாரிகளானாலும் பாலியல் வன்முறை, பலதார மணம், அடித்து ஒடுக்குதல் என்று பல வகைகளில் ஆணினம் பெண்களை முறைகேடாக ஆண்டு கொண்டிருக்கிறது. பெண்களோ ஆண்களை பற்றி கொண்டும் சுற்றி கொண்டும் ஓர் அடிமை வாழ்வுதான் வாழ வேண்டியுள்ளது. சில விதிவிலக்குகள் உண்டு. இன்று நாட்டு தலைவர்கள், ஆயர்கள், தலைமைச் செயலர்கள் என்று ஒரு சிலர் தலையெடுத்தாலும் பொதுவாக அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று ஆண்டவர் கூறிய கூற்று நிறைவேறுகிறது என்றே தோன்றுகிறது.
ஆண்டவருடைய அன்பையும் கண்டிப்பையும் இங்கு ஒரு சேர பார்க்கிறோம். ஆதாமும் ஏவாளும் நிர்வாணத்தை மறைப்பதற்காக தைத்த அத்தி இலை கச்சைகளை எடுத்து போட்டுவிட்டு ஆண்டவர் தாமே தோல் உடைகளை உண்டாக்கி உடுத்துவிக்கிறார். அதே சமயம் அவர்களை துரத்திவிட்டு ஏதேன் தோட்டத்தினுள் போகும் வழியை காவல் செய்ய சுடரொளி பட்டயத்தையும் வைக்கிறார். ஏதேன் நீதிமன்றமானது தண்டனை தீர்ப்பு வழங்கியாகிவிட்டது. ஆனால் நாம் சிலுவை மூலம் மேல்முறையீடு செய்யலாம். ஏதேன் நீதிமன்றமானது தண்டனை தீர்ப்பு வழங்கியாகிவிட்டது. ஆனால் நாம் சிலுவை மூலம் மேல்முறையீடு செய்யலாம். ஜெபம். தேவனே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படியாத பாவிகள்தாம். எங்களை திருத்தி மீண்டும் ஏதேனுக்குள் சேர்த்து கொள்ளும். ஆமேன்.